ஓம் நம சிவாய.
வணக்கம். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஏதாவது நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது கிரகங்களால் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஏதாவது தெய்வ அனுகூலம் இருக்கா, இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா முதல்ல எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிட்டாங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வெளிநாட்டில் தொடர்பில் இருக்கிறீங்களோ அல்லது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்த மாதம் நிறையா இருக்குது. அது இல்லாமல் நீண்ட தூர பிரயாணம், லாங் ஜேர்னி யாரெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டீங்களோ நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் வர்றார். ஏற்கனவே பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். ஆறாம் தேதிக்கு அப்புறம் புதனும் வந்துடுறார். அப்படி இருக்கிறது யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக வேலை இருந்தால் கூட வேலையில் மாற்றங்கள் ஏற்படணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ இந்த மாதம் பண்ணுங்கள். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறோம் அல்லது பிஹெச்டி பண்ணுறங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது ஏதோ ஒரு ரூபத்தில் வருவதற்கான வாய்ப்பு, இது வரைக்கும் இருந்த தடைகள் நிவர்த்தியாகி நமக்கு சூழ்நிலைகள் வர்றதுக்கான காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் நல்லா இருக்குது. அதற்கு தந்த செலவுகளும் பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஆறாம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் சுமார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறது, இது அத்தனையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது நமக்கு தேவையற்ற செலவினங்களையும் விரயங்களையும் வைத்திய செலவுகளையும் கொடுப்பதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் அடக்கி வாசிங்க.
யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ, ஜாபில் இருக்கீங்க, குறிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டரில் இருந்தாலும் சரி, எம்என்சியில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனலில், ஜாபில், கரியரில் ரொம்ப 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 கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இருக்குது, பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கும். ஸோ வேலை பார்ப்போமா அல்லது வேலையை விட்டு வெளியில் வந்துடலாமா அல்லது வெளியேற்றப்படுமாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. ஸோ உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்கள் கூட இருக்கக்கூடிய உங்களுக்கு சுப்பீரியர் பெருசாக உங்களுடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து போனாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் வேலை இருக்குது, அதை மட்டும் பாருங்கள். வேலையில் பொறுமையாக நீங்கள் இருங்க. இல்லைன்னா நம்ம பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு கரியரில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வேலையில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் வேலையில் ரொம்ப ரொம்ப பொறுமை நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. பட் அதே சமயத்தில் வேலையை நிமித்தமாக யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபரை முதலே சொன்னேன், ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் ஆன்சைட்டுக்காக வர்றதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ மெயினாக இந்த மாதத்தில் கடகராசியில் பிறந்த நீங்கள் ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம், ரொம்ப கவனமாக இருங்க. காரணம், உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி குரு ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் வேலையில் பிரச்சனை, இன்னொரு பக்கம் வேலையை கொடுக்க வேண்டிய காலம், இன்னொரு பக்கம் நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு, கடனை கூட்டுவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் கிரானிக்கான டிசீஸில் நோயில் பிரச்சனையில் இருக்கீங்களோ நீங்கள் நோயிலேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ ஒருவேளை உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குது, லோன் இருக்குங்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் நோயை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா நோயுடைய தன்மையை அதிகரிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ அதனால் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்படும். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணிடுங்க. உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனிக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக வழக்குகள் இருக்குது. வழக்குகளை நம்ம ஜெயிச்சிடலாமா அப்படின்னா வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்கும். மறைமுகமான தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலத்தில் வெள்ளை வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நாம் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் தேவையற்ற அத்தனை பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம் உங்களுடைய ஜாபில் இருந்துக்கிட்டே இருக்குது. வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுங்கிறவங்க கவனித்து வளங்க. இல்லைன்னா பெட் அனிமல்ஸால் நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் உங்களுடைய மேரிட் லைஃப் இந்த மாதம் எப்படி இருக்குது? பரவாயில்ல. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸ் எப்படி இருக்குது இந்த மாதம்? சுமாராக இருக்குது. பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, தொழில் தகராறு, தொழிலில் ஓரளவுக்கு நிச்சயமற்ற தன்மை.
அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை, பார்ட்னர் லாபம் அடைவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு அவரும் குருவோட இருக்கிறதுனால யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய மூன்றாம் அதிபதி புதன் இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சொத்துக்கள் கைமாறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது உங்களுக்கு நடக்கும். ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். ஸோ இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் சுமார் தான். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது காரியம் பண்ணணுன்னா அல்லது முயற்சி எடுக்கணுன்னா அந்த முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க அப்போ தான் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஓரளவுக்கு நன்மையாக இருக்கும். எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இறைவனுடைய அனுகூலம் அப்போ தான் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தந்த நல்ல சேல்ஸு, லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்ற முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல், நல்ல லாபம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. நல்ல ஒரு புகழ் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. பட் வருமானங்கள் சுமார். அரசியலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. எதிரிகளால் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை குறைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதெல்லாம் கவனம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதுலேயும் இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுவதற்கான காலங்கள் இருக்குது.
இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் வருவதற்கான வாய்ப்பு, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்பெக்குலேஷன் சாதகமாக இருக்குங்கிறதுக்காக லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. பெரிய லெவலில் கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் துர்க்கை எங்கெல்லாம் இருக்கோ துர்க்கையை தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் காளி இருக்கோ நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம். வணக்கம். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த மாதத்தில் நமக்கு ஏதாவது நன்மைகள் என்ன, என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து நம்ம மீள்வதற்கான ஏதாவது தெய்வ அனுகூலம் இருக்கா, இதுதான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் பதினோராம் இடத்துக்கு வர்றார். இந்த பத்தாம் இடத்துல அவர் இருந்தாலே உங்களுடைய அந்தஸ்து புகழ் ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்பு. ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுங்க. அடுத்து உங்களுக்கு ஏதாவது பெரிய மனிதர்களுடைய நட்பு உறவு வேண்டியது இருக்குன்னா கண்டிப்பாக பதினஞ்சாம் தேதிக்குள்ளே அதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அவர்களுடைய அறிமுகம் ஆவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கீங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க, ஆல்ரெடி ஏற்கனவே நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கேங்கிறவங்களுக்கு உங்கள் தொழிலில் நல்ல ஒரு ஏர்னிங், முன்னேற்றம், லாபம் இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக எப்படி இருந்தாலும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை, சந்தோஷம், மகிழ்ச்சி இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் சரி, அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், நன்மைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது உண்மையான அன்புள்ள நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. இதெல்லாமே இந்த வாரத்தில் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்குற போது அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் கையில் பெரிய லெவலில் பணம், பொருள் இருக்கும். இல்லது யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நான் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பேச்சின் மூலமாக வருமானம், சம்பாத்தியங்கள், ஏர்னிங் அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஒரு பக்கம் முயற்சி சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் முயற்சிகளில் நிறைய தடைகள் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ரெண்டுமே இருக்குது. பட் இருந்தால் கூட நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் ஏதாவது ஒரு நன்மையாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஒரு நீண்ட தூர பிரயாணம், குறுகிய தூர பிரயாணம் அத்தனையுமே நீங்கள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, வாய்ப்பு இல்லைங்கிறவங்க அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகளும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக மேலே படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பார்ட் டைமாவோ, ஆன்லைன்லேயோ, கரஸ்லேயோ, ஜூம்லேயோ அல்லது ஏதாவது கோர்ஸில் நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் லேர்னிங் ப்ளஸ் ஏர்னிங்காக உங்களுடைய லைஃப் இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் யாரையாவது நம்பி இருக்கீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அது மட்டுமல்ல, யாரோடெல்லாம் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் மீடியேட்டர் வேண்டாம். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய education, under education, higher education எல்லாமே இந்த மாதம் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு, அல்லது ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் அதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் எல்லாரும் யாரெல்லாம் நீங்கள் அம்மாவுடைய ஆதரவை, அன்பை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு ஏர்னிங் நல்லாவே இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க. குறிப்பாக நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது, அதுக்கு தந்த ப்ராஃபிட் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இது அத்தனையுமே சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, எப்போ நடக்கும் அப்படின்னு தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அதுவும் இந்த மாதம் உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது லாட்ரியில் டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு, இல்லை ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதிலே நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதாக இருந்தால் இந்த மாதத்தில் நீங்கள் வாங்கலாம். அதில் உங்களுக்கு பெனிஃபிட் பின்னாடி இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனை இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யூக வணிகங்கள் பரவாயில்லை உங்களை பொறுத்த வரைக்கும். பட் இது பரவாயில்லைங்கிறதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் ஒரு கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம். நார்மலாக என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். பெரிய லெவலில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, இது மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ உங்களுக்கு வேலை இருக்குது, ஆனால் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, நல்ல ஒரு பெயர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறீங்க, அத்தனை பேரும் ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ஸோ வேலையில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது விஆர்எஸில் வரணும், அல்லது வேலையின் காரணமாக நீண்ட விடுப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். குறிப்பாக நான் முதலே சொன்னேன், யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ நீங்கள் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா கடன் இல்லாதவங்க ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். பெருசாக யாருக்கும் இந்த மாதம் கடன் கொடுக்காதீங்க. அந்த லோன் கொடுத்தீங்கன்னா அது வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் சின்ன சின்ன பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் சுமாராக இருக்குது. ஸோ பிஸ்னஸில் நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதம் வேண்டாம். நார்மலாக ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், உங்கள் வருமானங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு கடன் வா அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ஒரு பக்கம் நான் முதல்ல சொன்னேன் அறிமுகத்தில் நல்ல வருமானம், கையில் பணம், தனம், பொருள் இருக்குன்னு சொல்கிறேன்.
இன்னொரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கணும், வட்டி கட்டணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் கவனமாக கேளுங்க. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்கள அவர்களால் இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உறவுகளால் நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தொய்வு, லாபம் வருவதற்கான வாய்ப்புகளுக்கு நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை முதல்ல நல்லா கும்பிடுங்க. அப்புறம் தன்வந்திரி பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் பைரவரையும் சிவபெருமானையும் நல்லா கும்பிட்டு வாங்க. இதனுடைய தன்மைகள் குறையும். நன்றி, வணக்கம். வணக்கம். கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் பார்த்திங்கன்னா அவர் மூணு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் ரிஷபராசியில் இருக்கார். ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். அப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றார். இந்த அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை. ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அவர் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிநாதன் புதன் பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா கன்னி ராசி உங்களுடைய ராசிநாதனே புதனாக இருக்கிறதுனால புதன் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இந்த மாதத்தில் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ஆல்ரெடி பிஸ்னஸில் பெரிய லெவலில் இருக்கேன், ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்கேன், வெவ்வேறு பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அது இல்லாமல் இந்த மாதத்தில் அவர் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கு அல்லது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நிறையவே இருக்குது. ஆக கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்கள் லைஃப்பில் இருக்கும். நண்பர்களால் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் எனக்கு மூத்த அக்கா அல்லது அண்ணன் இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் இதெல்லாமே இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆறாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, நான் வெளியூரில் இருக்கேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேங்கிறவங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணிங்க அங்கே பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நான் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்க ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் அமையலை, அல்லது க்ரீன் கார்டு சிட்டிசன்ஷிப்புக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அது வருவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பொருளாதார நிலைகள், கையில் பணம் எவ்வளவு இருந்தாலும் அதற்கு தகுந்த செலவுகளும் இருக்குது. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, உங்களுடைய ரெண்டாம் அதிபதி எட்டில் இருக்கிறதுனால எதற்காவது யாருக்காவது நீங்கள் செலவு பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் பெரிய லெவலில் முயற்சிகள் வேண்டாம், இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பக்கம் அந்தஸ்து, புகழ், வருமான, லாபம், விருப்பம் கூடினால் கூட இன்னொரு பக்கம் எடுக்கக்கூடிய காரியங்களில் நிறைய போராட்டங்கள் இருக்குது. எடுத்தோம் ஒரு காரியத்தை நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணோம் முடித்தோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இல்லை. அதில் நிறைய தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், அப்படியே நொந்து போய் பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். அடுத்து இந்த மாதத்தில் நீங்கள் எங்கேயாவது போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக லிஃப்ட்டில் போகிறது, எலிவேட்டர்ஸ் அண்ட் எஸ்கலேட்டரில் போகிறது, இதிலெல்லாம் கவனம். இந்த மாதத்தில் எல்லா விதமான உறவுகளோடையும் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ரொம்ப அவசர அவசியம் இருந்தால் மாத்திரம் ஜேர்னிங் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்கேயும் போகாமல் இருக்க முடியாது. அதெல்லாம் போக்குவரத்துக்களில் ரொம்ப ரொம்ப கவனம். தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுக்கு தேவை தைரியம், தன்னம்பிக்கை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, அல்லது என்னுடைய சொத்து நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒரு விதத்தில் விலை போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எதிர்பார்த்த விலைக்கு போகுமான்னா இல்லை, பட் சேல்ஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு.
இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாவே இருக்குது. அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறேன், விவசாயத்தில் இது வரைக்கும் பெருசாக ஒரு லாபம் இல்லை, மகசூல் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லாபம் மகசூல் கிடைக்கும். அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், என்னுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குமா, லாபம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய இண்டஸ்ட்ரியில் நீங்கள் அதில் பெரிய லெவலில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது லாபத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லை, கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் நமக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு பெருசாக லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், அந்த லாபம் நமக்கு கைக்கு வனமாக பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வரதில் நிறைய தடைகள் இருக்குது. அதனால் எல்லா விதமான யூக வணிகங்களுமே பொறுமை நிதானமாக இருங்க. இந்த மாதத்தில் மறுபடியும் உங்களுக்கு நான் பொறுத்தவரை காதல் விஷயங்கள் ஒருவேளை லவ் அஃபயர் ஆகி லவ் சக்ஸஸ் ஆகும், ஒருவேளை செப்பரேஷன் ஆனவங்க ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத மகிழ்ச்சி என்டர்டைன்மெண்ட்டும் இந்த மாதத்தில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய லெவலில் இருந்தால் கூட எல்லா விஷயத்துலையுமே பொறுமையாகவும் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி ஏழுலேயே இருக்கார். உங்களுக்கு வேலை இருக்குது, பட் வேலையில் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ரைவேட் செக்டரில், கவர்மெண்ட்டில் எதில் ஒர்க் பண்ணாலுமே உங்களுடைய வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பெருசாக ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும், இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் குறைவு தான். ஸோ இதெல்லாம் இல்லைனாலும் கூட நமக்கு வேலை இருக்கா, இதை மட்டும் இந்த மாதம் பாருங்கள். எந்த வேலையில் இருந்தாலும் அதை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாக பார்ப்பதற்கான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்குங்க. உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. பட் பெரிய லெவலில் உங்களுடைய சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், அது லாபத்தை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வரதில் ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் இந்த மாதத்தில் பண்ணுங்கள். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, அது அவ்வளோ சிறப்பாக இல்லை. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் உங்களோட பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு, லாக்கான பணம் வருமாங்கிறதுக்கு இப்போதைக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை இருக்குது. பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் புகழ் அந்தஸ்திற்கு, வருமானங்கள் சுமார். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கையும் காளியும் பெரிய லெவலில் வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய தரிசனம் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லா விதத்திலையும் வேலையில் தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். நன்றி, வணக்கம்.